செல்லக்குட்டீஸ், பிளாய்ப்ரே பூ தான் மல்டிப்புளாக அப்படியே ஒரே காம்பில் 2, 3, 4, 5 வரும். பல்பும் பார்த்தீங்கன்னா அப்படி பாருங்கள், ட்வின் பல்பாக இருக்கிறது சூப்பராக இருக்குல்ல. ஒரு தங்கத்துக்கு எடுத்துருக்கோம். பிளாய்ப்ரேலாம் ஜஸ்ட் 100 ருபீஸ் தான் நம்ம கொடுத்துட்ருக்குது. ஒரு 100 ருபீஸ் பிளாய்ப்ரே பல்பு இப்படி பாருங்கள், டபுள் டமாக்காவாக வந்திருக்குது. அவங்க எப்பயோ செஞ்ச புண்ணியம் போல் கர்மாவை அப்படி வருது. ஹிமாலயன் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, ஹிமாலயனுக்கு எடுத்து வச்சுருக்கிறது. மேடம் பட்டர்ஃப்ளை, மேடம் பட்டர்ஃப்ளைனா வீடியோவில் காமிக்கணுன்றதே இல்லை, உங்களுக்கு தெரியும் நல்லாவே. ஹிமாலயன் ஈரமாக இருக்கனால அங்கே வச்சுருக்கோம் பிளாய்ப்ரேக்கு. அப்புறம் tangerine dream, தென் பட்சபா, சால்மன், எட்டர்னல் லவ் எடுக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா டக் டக்குன்னு உடையுது அந்த இது. இங்கே பாருங்களேன், இதனடா அப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? இது வந்து நம்ம இது மருந்து கொடுத்தது தான் அது அப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே பாருங்கள், super bulbs, eternal love, beautiful. So என் சிஸ்டர் என்ன மருந்தாக இருக்கும் அப்படின்னு தோணுதா? அது என்ன மருந்துன்னா ஃபங்கிசைட் கொடுக்குறோம், அவ்வளோவே தான், வேறு ஒன்றுமே இல்லை. ஃபங்கிசைட் வந்து அது கொடுக்குறோம். சாஃப் மட்டுமே ஃபங்கிசைட் கிடையாது, நிறைய ஃபங்கிசைட்ஸ் இருக்குது. மழை நேரத்தில் அவங்களுக்கு அதை கண்டிப்பாக நம்ம ஸ்ப்ரே பண்ணணும், அதுதான் பண்ணியிருக்கிறோம். rainlilies இதே மாதிரி பியூட்டிஃபுல்லான குவாலிட்டியான பட் அஃபோர்டபுள் ப்ரைஸில் வாங்கணும்னு நினைக்கிற நீங்கள் தாராளமாக நீங்கள் நம்மளை வந்து தொடர்பு கொள்ளலாம். எட்டர்னல் லவ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு குவாலிட்டியான பல்ப் ஜஸ்ட் 115 தான் கொடுத்தோம். ஸோ இதெல்லாமே முன்னாடியே கொடுத்தது சேல். இப்போ தான் ஸ்லோவாக ஒன்று ஒன்றா பேக் பண்ணிகிட்ருக்கேன், அதுதான். Thank you.